மூளை வந்து எல்லாருக்கும் ஒரு விதமான நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மருத்துவ ரீதியாக உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட நமக்கு அந்த மூளையிலேருந்து ஒரு சுரப்பி ஒன்று சுரந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருக்குமே தெரியும். பட் வந்து எல்லா மக்களுக்கும் தெரியுமா என்னென்னு தெரியலை. மெயினாக வந்து டாக்டர் டாக்டருக்கு தெரியும். சில பல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடம்பு ரீதியான விஷயங்கள் மாற்றங்கள் தெரியக்கூடியவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அதாவது நமக்கு மூளையில இருந்து வரக்கூடிய சுரப்பியானது ஒரு விதமான சுரப்பிகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக சுரந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா சந்தோஷத்துக்காண்டியே ஒரு சுரப்பி ஒன்று சுரக்குது. என்ன அந்த சந்தோஷத்துக்காண்டி சுரப்பி சுரக்கிறதுனால தான் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அதனால நமக்கு உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. என்ன அதே மாதிரி ஒரு துக்கம் ஏதோ ஒன்று நடந்து போச்சு, பக்கத்தில் ஏதோ நடந்து போச்சு, சொந்தக்கார ரிலேஷன் ஏதோ ஒரு துக்கமான ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியான ஒரு விஷயம் நடந்துடும். டக்குன்னு அந்த நேரத்தில் ஒரு விதமான சுரப்பிகள் உடம்புக்கு சுரக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு விதமான சுரப்பிகள் அந்த மூளையிலேருந்து சுரக்கும் பொழுது நமக்கு ஒரு ப உடம்புக்கு வந்து ஒவ்வொரு விதமான பாதிப்புகள் நமக்கு ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. சந்தோஷத்துக்கு ஒரு மான சுர சுரப்பி சுரக்குது, துக்கத்துக்கு ஒரு வித ஒரு விதமான சுரப்பி சுரக்குது. நம்ம உடம்பு ரீதியாக ஏதாவது ஒரு நோய் நொடி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும்போது அதுக்கு ஒரு அதுக்கும் ஒரு விதமான சுரப்பிகள் சுரந்துக்கிட்டு இருக்குது. அப்போ மூளை ஒரு ஒரு மூளை தான். அந்த மூளை நம்ம உடம்புக்கு ஏற்றார் போல மனசுக்கு ஏற்றார் போல அந்த சுரப்பிகள் சுரந்து கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ வந்து நம்ம ஒரு வயிற்றுல ஒரு அல்சர் கம்ப்ளைண்ட் வச்சுங்க, வயிற்றுக்குள்ளே ஒரு ப்ராப்ளம். அப்போ அந்த வயிற்றுக்குள்ளே ஒரு ப்ராப்ளத்துக்கு பிரச்சனை நடந்துருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தன்னோட மூளைக்கு தெரியும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு விதமான சுரப்பி. இது போக இல்லாமல் ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் எந்தெந்த வேலை செய்யணும், என்னென்ன பண்ணணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தன்னோட மூளையும் நமக்கு ஒரு உதாரணமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம கண்ணில் குத்த போகிறோம் அப்படின்னா யாரோ உன்னை குத்த வராங்கடா கண்ணுக்குள்ள அப்படிங்கிற டக்குன்னு சொ மூளை டக்குன்னு ஒரு செகண்டிலே அதை மூளை சொல்லி தன்னோட கண்ணை மூட வைக்குது. இதெல்லாம் எல்லாமே நம்மளோட உடம்பு ரீதியான மாற்றங்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ஒரு ஆன்மீகத்துக்காண்டி சொல்ல வரேன். தன்னை நம்ம சந்தோஷத்துக்காண்டி ஒரு சுரப்பி சுரக்குது, துக்கத்துக்காண்டி ஒரு சுரப்பி சுரக்குது, எல்லா விஷயத்துக்கும் நம்ம உடம்பு ரீதியான நோய் நொடிகள் இருக்கக்கூடிய விஷயத்துக்காண்டியும் ஒரு சுரப்பி அந்த மூளை வந்து சுரந்து சுரப்பிக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த சுரப்பி வந்து நம்ம உடம்புல சுரக்கும் பொழுது நம்ம ஒரு ஆன்மீகத்துக்கு போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், கோயிலில் போயிட்டு நல்ல ஒரு சாமியை கும்பிட்டு இருக்கோம். சாமியை கும்பிட்டு கண்ணை மூடி சாமியை கும்பிட்டுக்கும் போது அதுக்கு ஏற்றாற் போல் ஒரு சுரப்பி சுரத்துக்கிட்டு சுரப்பி சுரக்குது. என்ன இது போக எல்லாத்துக்கும் ஒரு விதமான சுரப்பி அந்த மூளை சுரப்பி வந்து சுரந்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம தியானத்தில் இருக்கும்போது அந்த சுரப்பியானது நமக்கு ஏற்றாற் போல் அதை சுரக்க வைக்கணும். அதாவது அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த சுரப்பியானது நம்ம த கோயிலுக்கு போகும்போது ஒரு விதமான சுரப்பி சுரக்குதுன்னு சொன்னல, அது போக நம்ம தியானத்தில் இருக்கும் போதும் அந்த மூளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து சரி இந்த தியானத்துக்காண்டி ஒரு சுரப்பியை சுரக்க வைக்கணும். அப்போ அமைதியாக இருக்கணும், எந்த ஒரு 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 டென்ஷன் இருக்கக்கூடாது. தன்னுடைய மைண்டுக்குள்ளே மூளைக்குள்ளே நடந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஞாபகம் பண்ணக்கூடாது. தன்னுடைய அமைதியான இடத்துல அமைதியாக இருக்கணும். தன்னுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய நாடி துடிப்பு மட்டும் அது துடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதாவது நம்முடைய உயிர் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை நம்மக்கிட்ட நம்ம நம்மளுடைய மனசை சொல்லணும். அந்த கண்டிஷனில் இருக்கும் பொழுது தன்னுடைய மூளையானது அந்த சுரப்பியை தன்னுடைய தியானத்துக்காண்டியே ஒரு சுரப்பியை சுரக்க வைக்கணும். அப்போ தான் தனக்கு ஒரு ஆன்மீக தொன்று நமக்கு உள்ளுக்க வரும். அப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அந்த விஷயம் வந்து எதனால் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த தியானத்தின் மூலமாக நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகளை நம்மளாம் தேடிக்கிறோம். இதுக்கு தான் நான் சொல்கிறேன், தியானம் என்பது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் முக்கியம். நிறையா யூடியூப் சேனல்லாம் நிறையா பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய சித்தர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றவங்க, குருவோட ஆசீர்வாதம் பெற்றவங்கெல்லாம் நிறையா பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறக்கான தான் சொல்லிக்கிறேன். நானும் சின்ன வயசுல இருந்து எனக்கு இந்த தியானம்னா என்னென்னு எனக்கு தெரியாது. கிட்டன்ஸில் நான் ஒரு படிக்கும்போது படிக்கிற காலத்தில் வந்து ஒரு மூணாவது படிக்கிற வரையும் ரெண்டாவது படிக்கிற வரையும் எனக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ இங்கிலீஷ்னால் என்னென்னு தெரியாது, தமிழ்னா என்னென்னு தெரியாது, கணக்குனா என்னென்னு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது. ஒரு மந்தமாக அமைதியாகவே இருப்பேன். ஆமாம், இப்படி போக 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 ஒரு நாலாவது அஞ்சாவது போக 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 ஒரு ஆள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அப்படியே ஒரு அந்த அந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கேட்க கேட்க அப்படியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது படித்து இப்படி முடிச்சுட்டு படித்து முடிச்சுட்டு ஒரு ஐடிஐ படிக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே வந்துருந்துச்சு. அறிவியல் அறிவியல் பூர்வமாவா இல்லை எப்படின்னு எனக்கு தெரியல, எனக்குள்ள ஒரு ஆற்றல் வந்து உருவாக்கிட்டே இருந்துச்சு. எதை செஞ்சாலும் ஒரு சிந்தனை பண்ணி செய்கிறது, இதை இப்படி தான் செய்யணும், இதை இப்படி தான் செய்யக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியே ஒரு ஆற்றல் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, இது எதனால் நடக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அது போல் ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணிட்டு சரி இந்த மாதிரி விஷயங்களை இப்படி போய் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறத எனக்குள்ள ஒரு மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. சரி, நான் அதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால நான் தியானத்தை ரொம்ப கடைப்பிடிச்சேன். தியானத்தை கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க எனக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றங்களை ஓட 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 மக்களுக்கு இதை நான் தெரியப்படுத்தணும், எல்லா மக்களுக்கும் சரி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், அவங்களுக்கு இதன் மூலமாக ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த சொல்லி நிறையா நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் தியானத்தின் மூலமாக தன் மூளையில் இருக்கக்கூடிய சுரப்பியானதை தியானத்துக்காண்டியே ஒரு சுரப்பியை சுரக்க வைக்கிறதுக்காக நம் உடம்பை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து தியானத்தின் மூலமாக அதை சுரக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தியான முறை உங்களுக்கு நல்லா வெற்றி கிடைக்கும். இதுவும் ஒரு விஷயங்கள் இருக்குது தியானத்தில். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.